கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை வேளை ஜெபத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யோவான் 19ஆம் அதிகாரம் 26 மற்றும் 27ஆம் வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்ததே இந்த உலக மக்கள் அனைவரின் பாவங்களையும் சுமந்து தீர்ப்பதற்காகத்தான். எப்படி? இப்படித்தான் சிலுவையில் பாடுபட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பிதாவின் சித்தத்தை முற்றிலுமாக நிறைவேற்றும்படியாக. சிலுவை மரணமும் உயிர்த்தெழுதலும் தான் அவருக்கு மிக முக்கியமான பணியாக இருந்தது. பிரியமானவர்களே, பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாகவும் இருந்தது. ஆனாலும் அவர் முழுவதும் மனிதனாக இருந்ததினால் தனக்கு பின் தன்னுடைய தாயின் நிலைமையை அவர் நினைத்து தன்னுடைய சீஷரிடம் அவர் ஒப்படைக்கிறார். யாரோ ஒருவரிடம் அல்ல, தனக்கு அன்பான சீஷனிடம் அவர் ஒப்படைக்கிறாராம். ஏன்? அப்பொழுதுதான் நன்றாக அவன் கவனித்துக் கொள்ளுவான் என்று. பிரியமானவர்களே, நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய தாய் தகப்பனை கனப்படுத்துகிறோமா, இல்லை துக்கப்படுத்துகிறோமா? பொதுவாக வயதான பின் முதியவர்கள் சிறு குழந்தைகள் மாதிரி அவர்கள் மாறிவிடுகிறார்கள், அடம்பிடிக்கிறார்கள், சொல் பேச்சு கேட்பதில்லை, சாப்பிட மாட்டார்கள், சாப்பிடக்கூடாததை அடம்பிடித்து கேட்பார்கள். வீட்டில் எல்லோரையும் பொதுவாக சிறு குழந்தைகளையும் திட்டிக் கொண்டேதான் இருப்பார்கள்.
மருந்து மாத்திரை ஒழுங்காக சாப்பிட மாட்டார்கள். அவர்களை எப்பொழுதும் பார்த்து கொள்ள ஒரு ஆள் வேண்டும். இதெல்லாம் கஷ்டம்தான். ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே, நீங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும்போது இந்த எல்லா கஷ்டங்களையும் நீங்கள் அவர்களுக்கு கொடுத்திருந்தீர்கள். இதைவிட பெரிய கஷ்டங்களையும் நீங்கள் கொடுத்தீர்கள். ஆனால் அவர்கள் ஒரு நாளும் உங்களை ஒரு பாரமாக நினைத்ததே இல்லை. அன்பு சகலத்தையும் தாங்கும் பிரியமானவர்களே, அது சகலத்தையும் சகிக்கும். ஒரு நாள் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அந்த வயதான பாத்திரத்தை கடந்துதான் ஆக வேண்டும். எனவே தாய் தந்தையாரை கனம் பண்ணுங்கள் பிரியமானவர்களே. பாவிகளாகிய உங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்த இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கும் நாம் எப்படி இருக்க வேண்டும்? யார் மேலும் நாம் தப்பு சொல்ல நமக்கு எந்த தகுதியும் இல்லை பிரியமானவர்களே. யாரையும் நாம் குறை சொல்ல முடியாது என்கிற போது இந்த உலகில் நீங்க பிறக்க காரணமான பெற்றோர் மேல் வருத்தப்பட அல்லது அவர்களை தப்பு சொல்ல எப்படி முடியும்? யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. பெற்றோரை கனப்படுத்துங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நிறைவேற்றி நமக்கு ஒரு முன்மாதிரியாக அவர் அதை காண்பித்திருக்கிறார். பெற்றோரையும் அவர் கனப்படுத்தியிருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் கூட, ஐயோ எங்கள் குடும்பத்தில் வயதானவர்களாக, ஒருவேளை உங்கள் பெற்றோராக இருக்கலாம், உங்கள் மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், யாரோ வயது சென்றவர்களாக இருக்கிற பொழுது அவர்களை நீங்கள் வேதனைப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களை விசாரிப்பாராம். பிரியமானவர்களை, பெற்றோரை கனப்படுத்துங்கள். அவர்களை சிறு குழந்தைகளைப் போல பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஆயுசு நாள் நீண்டு இருக்குமாம். அதனால் நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பெற்றோரை கனம் பண்ண, அவர்களிடத்தில் அன்பு செலுத்த இந்த நாளிலே நீங்கள் தேவனிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் வந்து சேருவதற்கு உங்கள் பெற்றோரை நீங்கள் கனப்படுத்தியே ஆக வேண்டும். நிச்சயமாக பிரியமானவர்களை, ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில் உம்முடைய வார்த்தையின்படி பெற்றோரை எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கனப்படுத்தினார், எப்படி தன் தாயாரை ஒரு பொறுப்புடன், ஒரு பொறுப்புள்ள அன்புள்ள தன்னை அதிகமாக நேசிக்கிற ஒரு சீஷனிடத்திலே ஒப்பு கொடுத்து அவர் எப்படி தன் கடமையை முடித்தாரோ அதுபோல நாமும் நம்முடைய பெற்றோரை கனப்படுத்த வேண்டும் என்கிற அற்புதமான ஒரு காரியத்தை இந்த நாளில் நீர் வெளிப்படுத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர்கள், எத்தனையோ முதியோர்கள் சொந்த வீடுகள் இருந்தும் சொந்த பிள்ளைகள் இருந்தும் அனாதைகளாக இருக்கிறாங்கப்பா. எத்தனையோ பேர் ஜெபிப்பதுண்டு சுவாமி. ஆமா ராஜா, துக்கத்தோடும் வருத்தத்தோடும் பாரத்தோடும் கண்ணீரோடும் எத்தனையோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணி அவர்கள் அழுததுண்டு. அநேகர் மறைப்பாங்க தன் பிள்ளைகளை. இந்த சூழ்நிலையிலும் கூட குறை சொல்லுவதற்கு அவர்களுக்கு மனம் வரவில்லை. ஆனாலும் அப்பா, நீர் அறிகிறவர். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அப்பா, எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இயேசுவே, அவர்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு குறைவு இருக்கக்கூடாது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடாது. அப்படியே இருக்கும் என்று சொன்னால் இந்த நாளிலே அது மாறட்டும் அப்பா. பெற்றோரை கனப்படுத்தக்கூடிய அந்த இருதயத்தை நீங்கள் கொடுங்க சுவாமி. Yes daddy. ஆமா ராஜா, இயேசுவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய அளவில்லாத மகிமையும் பிரசன்னமும் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பட்டும் அப்பா. எங்களிடத்தில் நீர் பேசுகிறீர் சுவாமி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் பேசுகிறீர். பெற்றோரை கனப்படுத்தும்படி இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். எஸ் டாடி, தன்னை அனாதையாக நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களுக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன் அப்பா. எஸ் அப்பா, ஒருவரையும் கைவிடாத தேவனப்பா நீங்கள், ஒருவரையும் மறந்து போகாத தேவன் நீங்கள் சுவாமி. ஆமா ராஜா, பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டு நீர் அமர்ந்திருக்கிறவர் அல்ல. நீர் நீதி செய்வீர், நியாயம் செய்வீர், நீர் விசாரிப்பீர். எஸ் டாடி, உன் முதிர் வயது வருகிற பொழுது உன் பெற்றோரை நீ கனப்படுத்து, அதனால் உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆமா ராஜா, இயேசுவே, தங்கள் பெற்றோரை கனப்படுத்தும்படியான கிருபையை இந்த நாளிலே நீர் கொடுங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் நீர் ஆழமாய் பேசுகிறீர் சுவாமி. ஆமா டாடி, அப்பா பிதாவே, தேவைகளை சந்திக்கிறவர். பொருளாதார நெருக்கத்தில் இருக்கிற எத்தனையோ பெற்றோர்கள் உண்டு, அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பொருளாதார நெருக்கங்கள் மாறட்டும் அப்பா, நெருக்கங்கள் மாறட்டும். சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தக்கூடிய எத்தனையோ பிள்ளைகள் உண்டே அப்பா, அப்படிப்பட்ட பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தினாலே முற்றிலுமாக அவர்கள் மாறுவார்களாக. குடி பழக்கத்தில் அடிமையாக இருக்கிற இயேசுவே மகன்கள் மாறுவார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி வீட்டுக்குள்ளாக சமாதானம் உண்டாகணும், குடும்பத்திற்குள்ளாக ஒரு சமாதானம் உண்டாகட்டும். எஸ்டடி பெற்றோரை கனப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலை வேளையிலும் நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா. மகத்துவமுள்ள தெய்வமே, நீர் நீதி செய்கிறவர் டேடி. ஆமா ராஜா, நீதி செய்யுங்கப்பா, விசாரிங்க டேடி. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நீர் தேற்றுவீராக. ஒருவேளை எனக்கு பிள்ளைகள் உண்டு, குடும்பங்கள் உண்டு, ஆனாலும் நான் தனித்து இருக்கிறேன். நான் விசாரிப்பற்ற ஒரு வயதான ஒரு முதிர்ந்த ஒரு மனிதனாக இருக்கிறேன், மனுஷியாக இருக்கிறேன். என்னை விசாரிக்க யாருமே இல்லை என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்கப்பா. ஆமா ராஜா, எனக்கென்று யாருமே இல்லை, எனக்கு சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை. என்னை அனாதையாக விட்டுவிட்டு இப்பொழுது நான் தனிமையாக இருக்கிறேன் என்று தனிமையில் வாடிக்கொண்டிருக்கிற அப்பா பெற்றோர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. உன்னுடைய மகத்துவமுள்ள கரம் பலப்படுத்தும் ஆவியானவர், தைரியப்படுத்தும் ஆவியானவர், முற்று முடிய நடத்த வல்லமையுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா நான் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ராஜா, எங்கள் ஜெபங்களை கேட்டு நீர் பதில்களை தந்து கொண்டு இருக்கிறீர் சுவாமி. இந்த நாளிலும் சுவாமி பெற்றோர்களுடைய உள்ளங்களிலே அப்பா ஒரு நிறைவை கொடுங்கப்பா. ஆமா ராஜா, ஒரு சந்தோஷத்தை கொடுங்க டேடி. அது உம்மால மாத்திரமே முடியும் அப்பா. நீரும் ஒரு தாய் உள்ளம் கொண்டவர் என்று வேதம் சொல்லுகிறது அப்பா. நீரும் ஒரு தாய் உள்ளம் கொண்டவர், நீர் ஒரு தகப்பன் உள்ளம் கொண்டவர், எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவர், எங்களை மீண்டும் பலப்படுத்தி அப்பா எங்களை வழி நடக்கச் செய்கிறவர், எங்களுக்கு முன்பாக சென்று எங்களை பாதுகாக்கிற தேவன் அப்பா. கிருபையுள்ள தெய்வமே, சத்துவமில்லாதவர்களை சத்துவத்தினால் நீர் பெருகச் செய்கிறவர். எஸ்டடி அப்பா பிதாவே, சோர்ந்து போகிற ஒவ்வொருவருக்கும் நீர் பலத்தை கொடுக்கிறீர். உங்க பலத்தால் இடை கட்டுங்க. ஒருவேளை இயேசுவை கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோர்கள் அப்பா பலவீனமாக இருப்பார்கள் என்று சொன்னால், வியாதியிலே இருப்பார்கள் என்று சொன்னால், எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, என் இயேசுவுக்கு அது லேசான காரியமாய்ப்பா. என் இயேசுவுக்கு அது லேசான காரியம். இப்பொழுதே அற்புத சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி இதயத்தில் இருக்கிற பாரங்கள் இறங்கி போகட்டும். அமராஜா, மனதிலே ஒரு சமாதானம் வரட்டும், சந்தோஷம் வரட்டும், ஒரு நிம்மதி உண்டாகட்டும். தெய்வ பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வாராக. நித்தமும் என்னை நடத்த என் தேவன் போதுமானவர் என்கிற ஆழமான விசுவாசமும் நம்பிக்கையும் இதை கேட்கிற ஒவ்வொரு பெற்றோருக்கும் உண்டாகட்டும் அப்பா. அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற என் தெய்வமே, அப்பா நீர் பலப்படுத்துங்க. தொட்டு சுகமாக்குகிற என் தெய்வம் அப்பா, பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருவரை நீர் பலப்படுத்துங்கப்பா. உங்களுடைய ரத்தத்தை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே நான் தெளிக்கிறேன் அப்பா. கிருபையுள்ள தெய்வமே, இப்பொழுது தேவ தூதர்களின் கூட்டம் அப்பா ஒவ்வொரு பெற்றோரையும் பாதுகாக்கும்படி, அவர்களை வழிநடத்தும்படி இறங்குவார்களாக. தேவ கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த நாளுக்கான கிருபை நீர் ஊற்றுவீராகப்பா. கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிற ஒவ்வொரு பெற்றோருக்காகவும் நான் செபிக்கிறேன். ஆமாராஜா, கடன் பிரச்சனைகள் மாறட்டும் தங்கள் பிள்ளைகளின் படிப்புக்காக. ஐயோ, என் பிள்ளைகள் படித்து அவர்கள் பெரியவர்களாகி அவர்கள் நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு வந்து எங்களையும் அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி இயேசுவை நம்பி கடன் வாங்கி அப்பா திருமண காரியங்களை நடத்தி படிக்கவும் வைத்து இயேசுவே கடைசியாக அவர்கள் துரத்தப்பட்ட நிலைமையில் இருக்கிற பொழுது அது மிகுந்த வேதனையை கொடுக்கிறது டாடி. அப்பா பிதாவே, சூழ்நிலைகளை நீர் மாற்றுவீராக. ஆமா ராஜா, காலங்களை மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உண்டாக்குகிறவர். ஆமா ராஜா இயேசுவே, சகலத்தையும் படைத்தவர், உருவாக்கினவர் அப்பா. என் தேவன் வல்லமையுள்ளவர். நான் ஆராதிக்கும் தேவன் அவர் வல்லமையுள்ளவர், அவர் நீதி செய்கிறவர். எஸ் டாடி, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற முகங்களில் உள்ள கண்ணீரை இந்த காலை வேளையிலே நீர் துடைப்பீராக. எஸ் டாடி, ஒரு புதிய பலன் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஒரு புது பலன் இப்பொழுதே நிரப்பட்டும். எஸ் டாடி, நீங்கள் சொன்னீங்களே, இதோ உன் முதிர் வயது வரைக்கும், அதாவது உன் நரை வயது வரைக்கும் நான் உன்னை தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், உன்னை சுமப்பேன் என்று அப்பா நீங்கள் சொல்கிறீங்க டேடி. உமக்கு நன்றி. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீர் முற்று முடிய நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறீங்கப்பா. உங்கள் பிள்ளைங்க ஒருபோதும் வெக்கப்பட்டு போக நீர் விடவே மாட்டீர் சுவாமி, நீர் விடவே மாட்டீர் அப்பா. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறவர், அவர்களை நோக்கி அப்பா பார்த்து கொண்டே இருக்கிறவர். இஸ்ரவேலை காக்கிற என் தேவன் ஒருபோதும் நீர் தூங்குவதில்லை. ஆமா ராஜா, உன்னுடைய முகத்தின் பிரசன்னம் ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுதே அது பிரகாசிக்கட்டும் அப்பா. ஆமா ராஜா, எஸ் டாடி. ஆமா ராஜா, வெட்கப்பட்ட இடத்துல நீர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி நிறுத்துவீராக. பிசாசின் தந்திரங்கள் மந்திரங்கள் எதுவும் கிரியை செய்யும் என்று சொன்னால் இந்த நிமிஷமே இயேசுவின் நாமத்தினால பிசாசின் கிரியைகள் முற்றிலுமாக வெளியேறுவதாக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நான் அவைகளை கட்டுகிறேன் சுவாமி. எஸ் டாடி, முற்றிலுமாக கிரியைகள் முறியடிக்கப்பட்டு போகட்டும். உம்முடைய அளவில்லாத சமாதானம் இந்த காலை வேளையில் ஒவ்வொரு இருதயத்திலும் இறங்கட்டும் அப்பா. கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளை நீர் சமாதானமுள்ள நாளாக, அற்புதத்தின் நாளாக அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மாற்றி தரும்படியாக உம்முடைய பொன்னான கரங்களில் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. துதிகன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.